வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக உள்ளார். சிறப்பான பலன்களை கொடுக்கும் நிலையில் சனி ஆறாம் வீட்டிலும் குரு ஐந்தாம் வீட்டிலும் உள்ளார்கள். கேது பகவானும் நல்ல பலத்துடன் உள்ளார். செவ்வாய் பதினொன்றில் மிக நல்ல இடத்தில் இருக்கிறார். சூரியன் மட்டும் எட்டாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு நல்லதாக இல்லை. பார்ப்போர் அனைவரும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனையும், பிடிக்கவில்லை என்றால் டிஸ்லைக் பட்டனையும் அழுத்தினால் எங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ குறித்தான உங்களது எண்ணங்களை கமெண்டில் பதிவு செய்தால் உங்கள் கருத்து எங்களை மேம்படுத்தி கொள்ள உதவும். ஓகே, வாங்க இப்போ கடகராசிக்காரர்களுக்கான ராசி பலனை பார்க்கலாம். இது மார்ச் மாதத்திற்கான ராசி பலன் மட்டுமே. முதலில் குடும்பத்தை பார்ப்போம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் முடிவுக்கு வரும். பேச்சிலும் உபயோகப்படுத்தும் வார்த்தையிலும் மிகுந்த கண்ணியம் தேவை. எல்லாம் கூடி வருகிற நேரத்தில் உங்கள் வாயால் அனைத்தையும் கெடுத்து விடாதீர்கள். அடுத்து உங்களோட உடல்நிலையை இப்போ பார்க்கலாம். உடலை படுத்தும் கிரகங்கள் அனைத்தும், முக்கியமாக செவ்வாய் கிரகம், எல்லோரும் ரொம்ப நல்ல நிலையில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். உடல்நிலை பாதிக்கப்பட்டோர் அதிலிருந்து தேறி வருவார்கள். வயதானவர்கள் அவர்கள் உடல்நிலையை பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வேலை செய்வோருக்கு மிக மிக நல்ல மாதம் இந்த மார்ச் மாதம். அதுவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அறிவிக்கப்படும் இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடும். பலருக்கும் பதவி உயர்வு, விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றல் அனைத்தும் இந்த மார்ச் மாதத்தில் முடிவு செய்யப்படும். சந்தோஷமாக இருங்கள். சனி, குரு, ராகு, கேது, சுக்கிரன் அனைத்தும் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருப்பதால் பணம், பொருளாதார விஷயத்தில் இந்த மார்ச் ஒரு கிரேட் மந்த் என்றே சொல்லலாம். செலவு கம்மியாகவும் வரவு எதிர்பார்ப்பை விட மிக மிக அதிகமாகவும் இருக்கும். நீங்கள் செய்யும் முதலீடுகள் வீண் போகாமல் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். கடன் சுமை வெகுவாக குறையும். சொத்துக்கள் வாங்கலாம். இந்த மார்ச் மாதம் கார் வாங்கும் யோகம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அடுத்து படிக்கும் மாணவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் தேர்வு வரப்போகும் இந்த மார்ச் மாதம் மிகவும் நன்றாகவே இருக்கப் போகிறது. உங்கள் எதிர்பார்ப்பை விட கேள்வித்தாள்கள் மிக எளிதாகவே இருக்கும். மதிப்பெண்கள் உங்கள் எதிர்பார்ப்பை விட மிக மிக அதிகமாகவே வரப்போகிறது. கவலை கொள்ள வேண்டாம். அடுத்து தொழில் செய்வோருக்கு இது ஒரு சூப்பர் மாதம்.
தொழில் விரிவுபடுத்த சாத்தியம் உள்ளது. வியாபாரம் அதிகமான அளவில் உயரக்கூடும். லாபம் பன்மடங்கு பெருகப் போகிறது. வாராக்கடன்களும் வசூலாகும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு கவலையும் உங்களுக்கு இல்லை. வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இது ஒரு சுகமான மாதம். திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்போருக்கு திருமணம் நிச்சயமாகும். இந்த மார்ச் மாதத்தில் கணவன் மனைவி உறவு உச்சத்தில் இருக்கும். இல்லறம் சுகம் அளிக்கும். குழந்தை எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் அனைவரும் உங்களுக்கு உதவுவார்கள். நகை பணம் ஆகியவை அதிகம் சேரும். மொத்தத்தில் கடகராசியில் பிறந்தோருக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு யோகமான மாதமாகவே இருக்கப் போகிறது. நன்றி, வணக்கம்.